வணக்கம் அன்பர்களே, இன்று மீனாட்சி அம்மன் நூற்றி எட்டு சொல்லப் போகிறேன். அம்மன் அருள் அனைவருக்கும் அமைதி, ஆரோக்கியம், நல்ல வாழ்வு கொடுக்கட்டும். தீபம் ஏற்றி நேரலை ஆரம்பிக்கிறேன். ஓம் மீனாட்சி அம்மனே போற்றி. ஓம் மதுரை மீனாட்சியே போற்றி. ஓம் அம்மன் அருளை போற்றி. ஓம் அனுதினமும் காப்பவளே போற்றி. ஓம் கருணை நிறைந்த தாயே போற்றி. ஓம் சக்தியாய் விளங்கும் அன் அம்மனே போற்றி. ஓம் சிவரூபிணியாம் அம்மனே போற்றி. ஓம் லலிதா திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் உலகத்தை காக்கும் தாயே போற்றி. ஓம் பக்தர்களை காப்பவளை போற்றி. ஓம் துன்பங்களை போக்கும் அம்மனே போற்றி. ஓம் நோய்களை நீக்கும் தாயே போற்றி. ஓம் கவலைகளை தீர்க்கும் அவளை போற்றி. ஓம் செல்வம் வழங்கும் அம்மனே போற்றி. ஓம் கல்வி வளம் தரும் அம்மனே போற்றி. ஓம் அமைதி தரும் தேவியை போற்றி. ஓம் சகல கிருபையும் தரும் அம்மனே போற்றி. ஓம் குழந்தை பாக்கியம் தரும் தாயே போற்றி. ஓம் நீதி காப்பவளே போற்றி.
ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி. ஓம் சந்தோஷம் வழங்கும் அம்மனே போற்றி. ஓம் துணிவு தரும் தேவியே போற்றி. ஓம் பயத்தை போக்கும் அம்மனே போற்றி. ஓம் சாந்தி தரும் தாயே போற்றி. ஓம் ஆசீர்வாதம் பொழியும் அம்மனே போற்றி. ஓம் அனுகிரக சக்தியே போற்றி. ஓம் பரிபூரண சக்தியை கொண்ட தாயே போற்றி. ஓம் எப்போதும் பாதுகாப்பவளே போற்றி. ஓம் கர்ம வினைகளை தீர்க்கும் தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ மீனாட்சி அருட்கொடியை போற்றி. ஓம் பக்த வறுமையை நீக்கும் தாயே போற்றி. ஓம் நன்மை தரும் நாயகியே போற்றி. ஓம் அன்பு நிறைந்த அம்மனே போற்றி. ஓம் மண்மகளாய் விளங்கும் தேவியை போற்றி. ஓம் தெய்வீக ஒளியாய் விளங்கும் அம்மனை போற்றி. ஓம் ஞானத்தை வழங்கும் தாயே போற்றி. ஓம் தவங்களை பலிக்க வைக்கும் தேவியை போற்றி. ஓம் வீட்டில் சுபிட்சம் தரும் அம்மனை போற்றி. ஓம் நன்மகிழ்ச்சி தரும் தாயே போற்றி. ஓம் சகல வளமும் தரும் அம்மனை போற்றி. ஓம் மன அமைதி தரும் தாயே போற்றி. ஓம் பேய் பிசாசு தூரமாக்கும் அம்மனை போற்றி. ஓம் சுத்த சக்தியாம் தேவியை போற்றி. ஓம் அருளால் நிறைந்த அம்மனை போற்றி. ஓம் புன்னகை முகத்தாயே போற்றி. ஓம் சக்தி பீட நாயகியே போற்றி.
ஓம் எல்லை காப்பவளே போற்றி. ஓம் வழி காண்பிக்கும் அம்மனே போற்றி. ஓம் முயற்சி பலிக்க வைக்கும் தாயே போற்றி. ஓம் கவசமாய் காத்திடும் அம்மனே போற்றி. ஓம் திருமகளே போற்றி. ஓம் ஆரோக்கியம் தரும் தேவியை போற்றி. ஓம் மன வலிமை தரும் அம்மனே போற்றி. ஓம் நம்பிக்கை ஊட்டும் தாயே போற்றி. ஓம் பாவங்களை நீக்கும் அம்மனே போற்றி. ஓம் தர்மத்தை காப்பவளே போற்றி. ஓம் சுகம் தரும் தாயே போற்றி. ஓம் அமைதி பரப்பும் அம்மனே போற்றி. ஓம் பிள்ளை பாதுகாப்பவளே போற்றி. ஓம் விருப்பங்களை நிறைவேற்றும் தேவியை போற்றி. ஓம் திருவருள் பொழியும் அம்மனே போற்றி. ஓம் ஆனந்தம் வழங்கும் தாயே போற்றி. ஓம் கருணை தெய்வத்தை போற்றி. ஓம் எல்லா பாவங்களையும் போக்கும் அம்மனே போற்றி. ஓம் நல்லதே வேண்டுமென்றே காப்பவளே போற்றி. ஓம் இன்பம் தரும் தாயே போற்றி. ஓம் தெய்வீக சக்தியாய் நடத்தும் அம்மனே போற்றி. ஓம் சாந்த சுவாமியே போற்றி. ஓம் இரக்கம் நிறைந்த தேவியே போற்றி. ஓம் பக்தர்களை எழுப்பும் அம்மனே போற்றி. ஓம் அனுதினமும் அருள் செய்பவளே போற்றி. ஓம் நலம் பெற செய்யும் தாயே போற்றி. ஓம் இச்சையை நிறைவேற்றும் அம்மனே போற்றி.
ஓம் சிறப்பு தரும் தேவியே போற்றி. ஓம் கடன் பிரச்சனைகளை போக்கும் அம்மனே போற்றி. ஓம் குடும்பத்தில் ஒற்றுமை தரும் தாயே போற்றி. ஓம் தீய சக்திகளை நீக்கும் தேவியே போற்றி. ஓம் நன்மை தரும் சக்தியே போற்றி. ஓம் திருமகள் பசுமலை நாதனே போற்றி. ஓம் அன்பு அருளை வழங்கும் அம்மனே போற்றி. ஓம் பரிபூர்ண சக்தியாய் விளங்கும் தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்தியே போற்றி. ஓம் வளம் வழங்கும் அம்மனே போற்றி. ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி. ஓம் பாக்கியத்தை வழங்கும் தாயே போற்றி. ஓம் எல்லோரையும் காக்கும் அம்மனே போற்றி. ஓம் அருள் அருள் வடிவான தேவியே போற்றி. ஓம் துன்ப நீக்கி தாயே போற்றி. ஓம் நாமத்தை சொல்லும் பெருமனத்தை போற்றி. ஓம் கண்ணகி போல வீரத்தை அளிக்கும் அம்மனே போற்றி. ஓம் சாந்தி சக்தியே போற்றி. ஓம் நலன்களை வழங்கும் அம்மனே போற்றி. ஓம் தீமைகளை அகற்றும் தாயே போற்றி. ஓம் உன்னதம் தரும் தேவியே போற்றி. ஓம் அகிலமும் ஆட்சி செய்பவளே போற்றி. ஓம் பக்த ரட்சிகை போற்றி. ஓம் மறிவேடம் காப்பவளே போற்றி. ஓம் புண்ணியம் தரும் தாயே போற்றி. ஓம் கல்யாண சக்தியாய் விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் திருவருளை அள்ளித்தரும் தேவியே போற்றி. ஓம் எல்லா பாக்கியங்களும் தரும் அம்மனே போற்றி.
ஓம் தாயுமானை அம்மனே போற்றி. ஓம் குலதெய்வம் போல் காக்கும் தாயே போற்றி. ஓம் திருநீற்று பொழியும் அம்மனே போற்றி. ஓம் அனைவருக்கும் அருள் புரியும் தாயே போற்றி. ஓம் கர்ம பலனை நிவர்த்தி செய்பவளே போற்றி. ஓம் வாழ்வை வளமாக்கும் அம்மனே போற்றி. ஓம் மீனாட்சி அம்மன் திருவருளே போற்றி.
Meenakshi Amman நூற்றி எட்டு லைவ் முடிகிறது. நாளை மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம் நேயர்களே, அன்பர்களே.